ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் சார் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிக்கும் இந்த படம் போட்டு, இந்த டேரக்டர் சிபி சக்கரவர்த்தின்னு போட்டு, அனிருத்னு போட்டு, அவரோட ராஜ் ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனி போட்டிருக்காரு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே உங்க நட்பு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது வருஷமாக ஒரு நட்பை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இது பண்ணால் நட்புக்கு ஒரு இலக்கணமாக அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க சொல்லலாம். Because நிறைய நடிகர்கள் நம்ம பார்க்குறோம், நிறைய மனிதர்களை பார்க்குறோம். ஸோ அவங்க போட்டி பொறாமல் இருக்கும். ஸ்கூல் படிக்கும்போது நட்பாக இருப்பாங்க, காலேஜ் படிக்கும்போது நட்பாக இருப்பாங்க, வேலைக்கு போகணுன்னா வேறு வேறு மாதிரி திசையில் திரும்பிடுவாங்க. ஒருத்தருக்கு போட்டி பொறாமல் இருக்கும், என்னடா இவன் நம் நம்மளோட நல்லா வாழ்ந்துட்டு இருக்கானே, இவன் என்னடா நம்மளை இன்னும் நம்ம ஈக்குவலாக வருவானா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நட்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமை வச்சு, அவங்களோட அவங்களோட வாழ்வாதாரத்தை வச்சு வந்து பண்ண நட்பு, சில நட்பு வந்து பண்ண பிரிஞ்சு போகவும் வாய்ப்பு இருக்குது, சில நட்பு கடைசி வரைக்கும் தொடரும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்க நட்பை வந்து தான் ஃப்ரெண்டோட படத்தை வந்து இவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அவர் நடித்து அதை பார்க்கவே கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நட்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெகிழ வைக்கிறது சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கிற நம்ம நடிகர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி இல்லை, மனிதர்களும் அந்த மாதிரி நிறைய பேர் இல்லை, ரொம்ப அரிதாக இதாக தான் இருப்பாங்க. ஸோ இதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நட்பை வந்து டேக் பண்ணுங்கள்.